வசுதேவ சுதாம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. கண்ணனே ஜெகத்குருவாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். பல அற்புத லீலைகளை நமக்காக செய்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவின் ஒரு சில லீலைகளை இன்று நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொன்னானே கண்ணனுடைய பிறப்பு தான். காராகிரகத்தில் அவதரித்த கண்ணபெருமான் எல்லோருக்கும் நற்கதியை வழங்குகிறார். காராகிரகம் அப்படின்னா சிறைச்சாலை. பொதுவாகவே அந்த காலத்துல மன்னர்கள் யாரையாவது ரொம்ப கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா சிறைச்சாலையில அடைச்சு வச்சிருப்பாங்க. இருள் மட்டும்தான் இருக்கும், வெளிச்சம் கூட நுழைய முடியாத ஒரு சிறைச்சாலை. அதைத்தான் காராகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதாள லோகத்துல இருக்கும். இல்லை என்று சொன்னால் அரண்மனையை விட்டு அதன் அடியில், அதாவது அரண்மனையிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கின பகுதியில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு யாரும் நுழைய முடியாத ஒரு பகுதியை காராகிரகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் அவதரித்து, இருளில் அவதரித்த எம்பெருமான் மனித வாழ்க்கையின் இருளை அகற்ற நமக்காக பல அரிய விஷயங்களை போதித்து சென்றிருக்கிறார். நம்மோடு வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். அவதாரம் அப்படின்னு சொன்னாலே எம்பெருமான் வைகுண்டத்தில் இருந்து இந்த பூமிக்கு பிறந்து வந்து எண்ணற்ற லீலைகளை செய்கிறார். அதை நாம் அவதாரம் என்கிறோம். அவதாரத்தின் நோக்கம் என்ன? கிருஷ்ண அவதாரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா தீயவர்களை அழிப்பதுதான். வேற ஒன்றும் பகவான் ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு எதுவும் சொல்லலை. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபநாத்தாய சம்மவாமி யுகே யுகே. இதுதான் அவதார நோக்கம். பகவத்கீதை நமக்கு சொல்றது. தீயவர்களை அழிப்பதற்காகவும் நல்லவர்களை காப்பதற்காகவும் யுகம்தோறும் நான் அவதரிக்கிறேன், தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. என்னுடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் தர்மத்தை இந்த உலகத்துல காப்பாற்றணும். அப்ப தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தர்மத்தை பின்பற்றுகிறவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். யாரெல்லாம் தர்ம வழியில் நடக்கிறார்களோ அவர்களின் பக்கத்தில் இறைவன் இருக்க வேண்டும். அப்படின்னா தான் தர்மம் நிலைநாட்டப்படும். அதற்காகத்தான் ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், இப்படி எண்ணற்ற அவதாரங்களை பகவான் எடுத்திருக்கிறார். ஒரு அவதாரம் கிடையாது. நம்ம 10 அவதாரம்னு சொல்லுவாங்க. 10 அவதாரம் கிடையாது, 20 அவதாரத்திற்கு மேல நிறைய அவதாரங்களை பகவான் நமக்கு எடுத்திருக்கிறார். குறிப்பாக நாம் நம்முடைய வசதிக்காக ஒரு 10 அவதாரங்களை நாம் முழுமையாக படித்து அனுபவிக்கிறோம். கிருஷ்ணா அப்படிங்கிற சொல்லுக்கே கருப்பு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் அவர் பேர் கிருஷ்ணா. கம்பராமாயணத்துடைய தொடக்கமே இதுதான். உலகம் யாவையும் தாமுள வாக்களும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையா தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய பகவான் அதை வந்து ஒரு விளையாட்டாக தான் செய்கிறார். அதை வந்து ஒரு விருப்பப்பட்டோ இல்லை விருப்பம் இல்லாமலோ செய்யல, ஒரு விளையாட்டாக செய்கிறாரு, அதில் எல்லாமே நடக்குது. அதுபோல கண்ணன் ஒரு விளையாட்டாக எல்லாரையும் கூடயும் பழகுறாரு. ஆனால் யாருக்குமே அது கண்ணன் தானும் தெரியாது. இப்போ ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்னன்னா, ராமாவதாரத்தில் அவர் வந்து ஒரு 100% ஒரு மனிதனாகவே மாறிட்டார். அவர் யாருக்கிட்டையும் போய் ஸ்பெஷலாக எதுவும் சொல்லலை. நான் வந்து பெரிய கடவுள், எனக்கு மகாவிஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு சொல்லி எந்த சலுகைகளையும் அவர் எதிர்பார்க்கல. அவர் வந்து ஒரு கம்ப்ளீட் மேன். ஆனால் கண்ணன் வந்து எ சூப்பர் மேன், சூப்பர் ஹியூமன். கண்ணன் கிட்ட ஏதோ ஒரு விசேஷ சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பினாங்க. ஆனா அவர் கடவுள்னு யாரையும் நம்பல. ஆனா எல்லார்ட்டையுமே இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு, ஒரு அப்சரஸ் போல இவர் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு. ஏன்னா ராம அவதாரத்துல ராமன் வந்து எல்லார்கிட்டையும் பழகினாலும் கூட அவர் எந்த விதமான ஒரு திவ்ய சக்திகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளலை. ஒரு முறை இந்திரன் வந்து உதவி செய்யணும்னு வர அதையும் வேணான்றாரு. இப்படி எந்த ஒரு தேவர்களோ தேவதைகளோ ராமனுக்கு உதவி செய்யணும்னு வந்தா கூட அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா நான் வந்து மனிதனா அவதரிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து மனித அவதாரத்துல மனிதர்கள் படக்கூடிய இன்னல்கள், அவர்கள் படக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாமே எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு தர்மத்தை மட்டும்தான் பின்பற்றினார். நம்ம வெளிப்படையா பார்க்கும்போது ராமர் நிறைய கஷ்டப்பட்ட மாதிரி தோணும், கிருஷ்ணர் ரொம்ப ஜாலியா இருந்த மாதிரி தோணும். ஆனா அப்படி கிடையாது, ரெண்டுமே அப்படியே ரிவர்ஸ். கண்ணன் தான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறார் ராமனை விட. ராமாயணம் அப்படி நேரா போகும். ராமன் பிறந்தாரு, வளர்ந்தாரு, இங்க காட்டுக்கு போனாரு, அவ்வளவுதான். ராமனோட சண்டை போட்டார், அதோட முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அது வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் தான். ராமனை பொறுத்தவரை எல்லாமே வந்து ஒரு தர்மம் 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 தான். ராமனை காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போது கூட கம்பன் எழுதுறாரு, ராமன் முன்னாடி போறான், தர்மம் அப்படி பின்னாடி போகுது. தர்மம் முன்னாடி போகுது, ராமன் பின்னாடி போறான். இப்படி ரெண்டுமே யாரு தர்மம் யாரு ராமன்னு தெரியல. அந்த அளவுக்கு தர்மத்தை மட்டுமே பின்பற்றி வாழ்ந்தவன் ராமன். கண்ணன் அப்படி கிடையாது. அவர் வந்து எல்லா சப்போர்ட்டையும் அவர் வாங்கிக்கிட்டார். நம்ம இங்கேயே பார்த்தோம் இல்லையா, அவர் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போறதுக்குள்ள ஏகப்பட்ட மேஜிக். அது எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு சூப்பர் ஹியூமனாக வாழ்ந்திருக்கிறார். அதனால அது ராமன் வாழ்ந்த காலம் வந்து வேற, கண்ணன் வாழ்ந்த காலம் யுகம் வந்து யுகமே வேற. காலம்னு சொல்றது அது வேற யுகம். நம்ம இருக்கிறது கலியுகம்.
ராமன் பிறந்தது திரேதா யுகம், கண்ணன் வாழ்ந்தது துவாபர யுகம். ஒரு யுகமே மாறிடுச்சு. அப்ப ஒரு யுகமே மாறும்போது அங்க இருந்த வாழ்க்கை முறை வேற, இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை வேற. இப்ப கலியுகத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை வேற. ராமாயணத்துல நடந்த சண்டை வந்து தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் தான். ஆனா மகாபாரதம் இங்க நடந்த சண்டையும் தர்மத்திற்கும் அதர்மத்துக்கும் தான். ஆனா இதுல என்ன ஒரு மிகப்பெரிய வேறுபாடுன்னா, இந்த பக்கம் இப்ப மகாபாரதத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் நம்ம பார்த்தா கூட ரெண்டு பக்கத்துலயும் தப்பு பண்ணவங்க இருந்தாங்க, நல்லது பண்ணவங்களும் இருந்தாங்க. 100% இந்த பக்கம் இருக்கிறவங்க பூரா நல்லவங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க பூரா கெட்டவங்க அப்படின்னு கிடையாது. மகாபாரதத்துல ரெண்டு பக்கமுமே தப்பு பண்ணவங்க இருந்தாங்க, நல்லது பண்ணவங்க இருந்தாங்க. அதனாலதான் அந்த போர் முடியும் போது எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. மகாபாரத போர் முடிஞ்சு அது எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறம் மிச்சம் இருந்தது 6-7 பேர் தான். பாண்டவர்கள் 5 பேர், கிருஷ்ணர் ஒருத்தர் 6 பேர், அவ்வளவுதான். மற்றபடி மிக முக்கியமான ஒரு சுப்பீரியர் லீடர்ஸ்ன்னு சொல்லி யாரும் கிடையாது, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா அதுவே நம்ம ராமாயணத்துல பார்த்தோம்னா, ராமாயணத்துல ராவணன் கிட்ட இருந்தவங்க மட்டும்தான் இறந்தாங்க. ராமன் கிட்ட இருந்த யாருமே சாகல, எல்லாருமே உயிரோட தான் இருந்தாங்க. இறந்து போனவங்க கூட திருப்பி இந்திரன் வந்து வரம் கேட்கிறான், ராமா உனக்கு ஏதாவது வரம் வேணுமா, இவ்வளவு பெரிய போரை நீ நிகழ்த்தி ராவணனை அழிச்சிட்ட, உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு இந்திரன் வந்து கேட்க போய் தான் ராமன் சொல்றாரு, இறந்து போன வானரங்கள், அதாவது வானரங்கள் தான் வந்து குரங்குகள் தான் வந்து ராமனுக்காக சண்டை போட்டது, இறந்து போன வானரங்களை நீ மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கப்புறம் தான் வானரங்கள் உயிர்ப்பிச்சு வராங்க. அப்ப நீங்க இறந்ததுன்னு பார்த்தா ராமதாரத்துல மிக பெருசா யாரும் இறக்கல. ராமன் இருந்தா லக்ஷ்மணன், நலன், நீலன், விபீஷணன், இந்த பக்கம் வந்து விபீஷணன், இப்படின்னு யாருமே அந்த போர்ல பங்கு கொண்டவங்க அதற்கு முன்னாடி இறந்துருக்காங்க. ஜடாயு அதெல்லாம் இறந்துருக்கிறாங்க. ஆனா போர்ல இறந்தவங்கன்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அது இருந்த காலம் வேற, இது இருந்த யுகம் வேற. அது வந்து திரேதா யுகம், இது துவாபர யுகம். அப்ப இப்படியான ஒரு காலகட்டம். கிருஷ்ணாவதாரத்துடைய நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டணும், அதர்மத்தை அழிக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒரே லைன்ல சொல்லணும்னா தர்மம் எனக்கு பாதுகாக்கப்படணும், தர்மத்தை ரட்சிக்கக்கூடியவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப தர்மத்தை ரட்சிக்கக்கூடியவர்கள்னா இந்த 5 பேர் தான். அதனால அந்த 5 பேரை மட்டும் பகவான் விட்டுட்டு திரௌபதியோட சேர்த்து 6 பேர், மற்றவங்க எல்லாத்தையும் அழிச்சிடுறார். பூமியினுடைய பாரத்தை குறைக்க வேண்டும். அதைத்தான் வந்து பூமாதேவி அவதாரத்துடைய தொடக்கத்திலேயே போய் கேட்டது. இந்த பூமி ரொம்ப பாரமாயிருச்சு, ஏன்னா எல்லாம் தப்பு பண்றவன் பூரா இங்கதான் இருக்கான், இந்த பூமியை பாரத்தை நீங்க குறைக்கணும், இவங்களை பூரா அழிக்கணும். இதைத்தான் பூமாதேவி போய் வரமாகவே மகாவிஷ்ணுட்ட கேட்டாங்க. அதனால தான் அவர் அவதாரம் எடுத்து முடிந்தவரை எல்லாத்தையும் அழிச்சிட்டார். இது வந்து கிருஷ்ண அவதாரத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய லீலைகளை பகவான் நமக்காக செய்திருக்கிறார். அவர் குழந்தையாக இருக்கிற வரை, அவர் குழந்தையாக இருக்கிற வரை இருக்கக்கூடிய கண்ணன் வேற, அவர் மகாபாரதத்தை நடத்தும் போது அவருடைய டைமென்ஷன் வேற. அப்ப அங்க அவர் ஒரு டீச்சர், ஒரு குருவாக இருந்து நமக்கு ஒரு பகவத்கீதை எனும் மாபெரும் ஞானத்தை வழங்கியிருக்கிறார். கண்ணனை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்று குழந்தைகளுக்கான கண்ணன், இன்னொன்று பெரியவர்களுக்கான ஒரு ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு ஞான குருவாக இருந்து நமக்கு நல்ல அறிவை வழங்கக்கூடிய ஒரு கடவுளாக, ஒரு குருவாக நாம் பார்க்கலாம். அப்படி அவர் குருவாக இருந்து வழங்கியதுதான் கீதை எனும் வேதத்தின் சாரம். 4 வேதங்களை நம்மால் படிக்க முடியாது, அதற்கு நமக்கு நேரமும் கிடையாது. ரிக், யஜுர், சாமா, அதர்வணன். ஆனா அந்த 4 வேதங்களின் ஒரு சாரமாக, 4 வேதங்களை ஒரு பசுவாக நாம் நினைத்தோமே என்று சொன்னால், அந்த பசுவின் பால் தான் கீதை. அந்த பசுவின் பாலை கறப்பவன் தான் கண்ணன். அந்த பசுவின் கன்றுக்குட்டி அதுதான் அர்ஜுனன். கன்றுக்குட்டி பக்கத்துல இருந்தாதான் பாலை பசுமாடு நமக்கு கொடுக்கும். அப்ப கன்றுக்குட்டியை போல அர்ஜுனனை அருகில் நிப்பாற்றி விட்டு ஒரு இடையனாக, ஒரு ஆயர்குலத்தில் அவதரித்த ஒரு இடையனாக பாலை கறந்து பகவான் கீதை எனும் அமிர்தத்தை நமக்கு வழங்குகிறார். இதுதான் பகவத்கீதை. இப்படி பகவத்கீதை என்றும் ஞானத்தை நமக்கு வழங்கியதே பகவான் தான். இந்த நல்ல நாள்ல கண்ணனை பற்றி ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது.